فاتهو. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد قال الله تعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين هم للزكاة فاعلون وقال نبي الله محمد صلى الله عليه وسلم ما نقصت مال عبد بصدقة أو كما قال عليه الصلاة والسلام <applause> சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் இத்தான மேலான பெரிய சுவாசத்திற்குரிய சகோதரர்களை அருமை நாயகம் வாடகை சொல்லுபவர்களின் தர்பாக்கியங்கள் நிறைந்த உள வெற்றி பெற்ற மின்கள் உடைய அந்த பட்டியலில் ரபுல் ரப்பர் லாலஞ்சி தாலா தொழுகையில் பயபக்தியோடு சொல்லுபவர்கள் என்று சொன்னால் வீணான விஷயங்களை விட்டு புறக்கணித்து வாழ்பவர்கள் என்று சொன்னால் அதைத் தொடர்ந்து அல்லாஹ் அடுத்த வசனத்தில் செல்கிறான் வெற்றி பெற்ற யார் என்றால் அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் ரகாத் என்பது அல்லாஹ் நமக்கு விதித்துள்ள பொருளாதார கடமை எப்படி தொழுகை என்பது உடல் ரீதியான ஒரு கடமையோ வணக்கமோ அதுபோல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கும் பொருளாதாரத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு அதை எட்டிவிட்டால் குறிப்பிட்ட காலம் நம்மிடத்தில் இருந்தால் அதிலே ஜக்காத்து கடமையாகிறது அபுல் பல இடங்களில் அதை தொழுகையோடு இணைத்து இணைத்து வேண்டிங்க தொழுகை எப்படி அவசியமோ ஒரு மனிதர் அதை முக்கியத்துவம் கொடுத்து நிறைவேற்ற வேண்டுமோ அதே போல ஜக்காத் என்பது அது ஏழைகளுக்கான ஒரு பாகம் ஒரு பங்கு அது நம்முடைய பொருளை அல்ல அது நம்முடைய பொருளை அல்ல. நம்முடைய பொருள்களில் அவர்களுக்கான ஒரு பங்கை சேர்த்து அல்லாத நம்மிடம் தந்திருக்கிறான் அதை நாம் சரியான முறையில் கணக்கிட்டு வெளியாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதில் நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துவிடக்கூடாது அதனால்தான் தாலா இதுபோல கடமையான காரியங்களை கூட வெற்றி பெறக்கூடிய தன்மைகளில் அல்லா குறிப்பிடுகிறார் ஒரு அடியான் வருகிற போது ரீதியான ஒரு கடமையை நிறைவேற்றாமல் பொருளாதார கடமையை நிறைவேற்றாமல் தமிழத்தில் வந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்கும் குற்றத்திற்கும் அவன் ஆளாகிறான் முக்கியத்துவத்தை இஸ்லாமிய சமுதாயம் விளங்கி சரியாக அமல் செய்தார் ஒரு கணக்குக்கு நான் சொல்வேன் இன்று இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முறையிலே கணக்கிட்டு சரியான முறையில் அதனுடைய தக்காத்தி நிறைவேற்றப்பட்டால் முஸ்லிம் சமூகத்திலே ஏழைகள் வறியவர்கள் என்று இருக்க மாட்டார்கள் நாம் அதை சரியான முறையில் கணக்கிடுவதில்லை அல்லது சரியான முறையில் கொடுப்பதில்லை பல பேர் அதை கொடுக்கிறாங்க ஆனால் யாருக்கு போய் சேர வேண்டுமோ யார் ரொம்ப அகத்தானவர்களோ ரொம்ப உரிமையாளர்களோ அவர்கள் தவிர்க்கப்படுகிறார்கள் இஸ்லாமிய பெரியவர்களே நாம் தக்காத்தை கொடுப்பதினால் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பயன்பாடு என்ன தெரியுமா நம்முடைய உள்ளத்தில் இருந்து பொருளாதார மோகம் வெளியாகிவிடுகிறது பொருளாதார மோகம் என்பது அது காரோனுடைய மோகம் அது நமக்கான தன்மை அல்ல ஒரு மும்மினுடைய தன்மை என்பது பொருளாதாரத்தை அவர் பயன்படுத்துவாரை ஒழிய அதன் மீது அதிகப்படியான ஆசையும் அதிகப்படியான மோகமும் கொண்டு வாழ மாட்டார் காரணம் அது அவ்வளவு நல்லதற்கல்ல அல்ல ஒரால் சரிப்பு நல்லா செல்வான் ஒரு ஒரு மனிதனுக்கு பொருள் வந்துவிட்டால் ஆகிவிட்டால் அவன் செய்கிற வேலைகள் எவ்வளவு மோசமான வேலைகள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் செய்வான் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்ப நமக்கு என்ன புரிகிறது ஒரு முனுக்கு பொருளாதாரம் என்பது அது பொருத்தமல்ல குறிப்பாக அதன் மீது உண்டான மோகமும் ஆசையும் பொருத்தமல்லாத்தியை கொடுப்பதால் நம்முடைய உள்ளத்தில் இருந்து நிக்கல் ஜாக்கிய பொருள் ரீதியான பிரியம் என்பது வெளியாகிவிடுகிறது எப்ப பொருள் ரீதியான பிரியம் வெளியாகுதோ கஞ்சத்தனம் ஏற்படாது சேமிக்க வேண்டும் என்கிற ஒரு செயலம் உண்டாகாது பிறருக்கு சிந்தனை மேலோங்க ஏழ்மையும் வறுமையும் சமுதாயத்திற்கும் காணாமல் போயும் எல்லாரும் நாம பணக்காரராக ஆகும் என்று பொருள் அல்ல யார் வந்து அன்றாட தேவைக்கே கஷ்டப்படுகிறார் அவருடைய கஷ்டத்தை பார்த்து நாம் சும்மா இருக்க முடியாது இல்லையா அப்ப ஜக்காத்தி கொடுப்பதன் மூலமாக அவருடைய கஷ்டம் நீங்குகிறது அவரும் ஓரளவு நிமிர்ந்து வாழ முடியும் அல்லாஹு உலகத்தில் எல்லோரையும் ஒரே மாதிரி படைக்கல எல்லோருக்கும் அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுக்கல அதற்காக வேண்டி ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் அது கஷ்டத்திலேயே இருக்கணும் அவசியம் இல்ல நம்முடைய சக்காத்தின் மூலமாக நம்முடைய சதக்காவின் மூலமாக அவரை கொஞ்சம் நிமிர்த்தலாமா இல்லையா அதற்கு தான் நல்லாக நம்மிடத்திலே பொருளை தந்திருக்கிறார் அப்ப இரண்டாவது பயன்பாடு நம்முடைய தக்காத்தின் வழியாக சமுதாயத்திலே ஏன்மையும் வறுமையும் இல்லாமல் போகிறது மூன்றாவதாக நாளை அதுபோல மக்கள் தக்காத்தியை கொடுத்து வாழ்ந்த மக்கள் வெற்றி பெற்ற ஒரு நிலையில் வாழுகிற போது அது மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அடைந்த திருப்பி நிலை இஸ்லாமிய பெரியவர்களே ஒவ்வொரு நாளும் இரண்டு மதத்தில் இந்த சுககுடைய நேரத்திலே கீழே இறங்குகிறார்கள் செய்தி ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் வானிலிருந்து பூமிக்கு இறங்குகிறார்கள் அவங்க எதுக்கு இறங்குறாங்கன்னா இந்த துவாவை செய்வதற்குமே இறங்குறாங்க வேற எந்த வேலையும் அவங்களுக்கு இல்ல அவங்க கீழே இறங்குகிற போது ஒரு மலக்கு இப்படி துவா செய்கிறார் அல்லாஹும் அல்லாஹுமே செலவழிக்கக்கூடிய நபர்கள் அது சக்காத்தில் செலவழித்தாலும் சரி சதக்காவில் செலவழித்தாலும் சரி அல்லது வீட்டினுடைய தேவைகள் அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவழித்தாலும் சரி யா அல்லாஹ் நீ செலவழிக்கக்கூடிய நபருக்கு சிறந்த பிரகரத்தை கொடு என்று ஒரு மலக்கு துவா செய்கிறார் மற்றொரு மலக்கு என்ன செய்கிறார் அல்லாஹும் அழைத்தி மும்சிக்கன் தலப்பா அல்லாகவே செலவழிக்காமல் கஞ்சப்படுகிற நபர் தானே வைத்துக் கொள்கிற நபருக்கு நீ அவருடைய பொருளிலே அழிவை கொடு என்று அவர் துவா செய்கிறார் ரெண்டு பேருடைய துவாவும் ஒருவர் துவா செய்ய இன்னொருவர் ஆமீன் செல்வார் என்று நாம அவருடைய கருத்தை யோசிக்கிறோம் அப்படியானால் மருத்துவருடைய துவா வந்து சதத்தாவையும் கொடுக்கிற நபர்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கிறது சிறந்த பகரம் இதுவரைக்கும் நாம வந்து ஒருவருக்கு நம்முடைய பொருள் குறைந்தது என்று ஒரு சாதாரண கடைநிலை முஸ்லிம் கூட ஒரு பத்து ரூபாயை ஒருவருக்கு அடடா நம்ம நம்மிடத்தில் இருந்து இந்த பத்து ரூபாயும் போயிடுச்சு அப்படின்னு அல்லாஹ் அதற்கு பகரமாக கொடுத்து விடுகிறான் காரணம் இந்த மலக்கனுடைய துவா அல்லாஹும் அழைத்தி முன்பு தன் கலப்பா செலவழிக்கக்கூடிய நபருக்கு நீ சிறந்த பகரத்தை கொடு அப்ப தக்காத்தை நாம என்னென்ன பொருள்களில் எல்லாம் தக்காத்து வாஜிவு என்று இஸ்லாம் சொல்கிறதோ காசு பணங்கள் தங்கம் வெள்ளி வியாபார பொருள்கள் விவசாயங்கள் கால்நடைகள் இவைகளில் இதெல்லாம் தக்காத்து வாஜிவு தக்காத்து அவசியம் என்று சொல்கிறதோ அதை நாம் சரியான முறையில் கணக்கட்டு கொடுத்தால் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி என்பது மருமையும் செய்வர்கள் யாரெல்லாம் அப்படி கொடுக்காமல் சேமித்து வைக்கிறார்களோ அவர்களை குறித்து வைத்து அதை அல்லாவுடைய பாதையில் கொடுக்கலையோட வழியில் அதை செலவழிக்கவில்லையோ அவர்களுக்கு கடும் வேதனையை கொண்டு நாயகமே நீங்கள் செய்தி சென்று விடுங்கள் என்ன கடும் வேதனை அந்த தங்கம் வெள்ளிகளை உருக்கப்பட்டு எதை அவர் சேமித்து வைத்தாரோ அந்த தங்கம் வெள்ளிகளை மறுமையில நெருப்பில் போட்டு உருக்கப்பட்டு அதை முகங்களிலும் நெற்றிகளிலும் ஊற்றப்படும் அதன் மூலமாக சூடு வைக்கப்படும் என்று வருகிறார் அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தொழுகை என்பது அல்லாஹனுடைய கடமை ஒருவேளை நாம தொல்லாமல் போய்விட்டாலும் அல்லாஹனுடைய அந்தஸ்து குறைய போறதில்லை ஆனால் ஜக்காத் என்பது அது பிற மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை அது அடியாளர்களுடைய உரிமைகளில் அது சேரும் அவர் பொருளை நாம் வைத்திருப்பதாகவே நாம் நினைக்க வேண்டுமா நம்ம இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகை வந்து விட்டார் உதாரணமாக வெள்ளியினுடைய கணக்கின்படி இன்னைக்கு உள்ள கணக்கில் நம்ம இடத்துல உதாரணமாக ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் ஒரு வருஷம் முழுக்க நம்ம இடத்துல இருக்குமே ஆனால் அப்ப நாம நினைக்கிறோம் இதில் குறிப்பிட்ட ஒரு தொகை எண்ணுதல்ல நான் பிறர் பொருளை வைத்திருக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு வருஷம் சரியாக முடிந்தது நம்ம இடத்தில் இவ்வளவு தொகை கையிலோ பேங்கிலோ பிற இடத்தில் கொடுக்கப்பட்டோ வியாபாரத்தில் போடப்பட்டோ எந்த நிலையில் இருந்தாலும் சரி அது ஒன் இயர் முடிகிற போது ஒரு வருஷம் முடிகிற போது நாம் அதை உடனே கொடுத்து விட வேண்டும் இல்லாமல் அதை நாம தாமதித்து போனால் நாமே பிறர் குரலை அபகரித்த குற்றத்திற்கு ஆளாகும் விஷயங்கள் மார்க்கத்தில் ரொம்ப அதிகப்படியாக வலியுறுத்தப்பட்டு சொல்லப்படுகிறது சொல்ல சொல்லவே தொலகையை நிலைநாட்டுங்கள் தக்காசியை கொடுப்பார்கள் இதை சேர்த்து சேர்த்து சொல்வதில் என்ன முக்கியத்துவம் பெறுகிறது தொலகையை எப்படி நீங்கள் ரொம்ப நீங்கள் கவனக்குறைவாக விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துவிடக் கூடாது காரணம் அது நம்முடைய பொருள் அல்ல என்னிடத்திலே உதாரணமாக ஒரு பத்து ரூபாய் இருக்குதுன்னு சொன்னாங்க இருபத்தஞ்சு வயசா ஐம்பது வயசா என்னுடைய பைசாவே அல்ல அப்ப இப்படி நான் ஒவ்வொரு விஷயமாக யோசித்து பார்க்கும் போது தக்காத்து கடமையானதும் அதை கொடுத்து விட வேண்டும் தாய் சாரதியில்லா அவர்கள் திருடைய கைகளிலே வெள்ளி மோதிரங்களை அணிந்திருந்தார்கள் நந்திகலாய தன்னுடைய மனைவெடுத்து கேட்டாங்க இதற்கான தக்காத்தி நிறைவேற்றிருக்கின்ற இதிலிருந்து தெரிகிறது நகைகள் ஆபரணங்கள் நம்முடைய மனைவிமார்களுடைய வசம் இருந்தால் அவர்களுக்கு தக்காத்து கடமை அவர்கள் அவர்களிடத்தில் அந்த அந்த நகைகளுக்கான சக்காத்தியை நாம நிறைவேற்றுவேன் நம்முடைய குரலில் இருந்த அந்த நகையிலிருந்து நாம கொஞ்சம் எது எடுத்து அல்லது அதனுடைய தொகையை நாம அவங்கள்ட்ட இருந்து வாங்கி நாம நிறைவேற்றுவேன் இல்லை என்றால் அவர்களுக்கான முழு செலவினங்களை நாம் பார்த்து வருகிற போது அந்த நகையை நம்மதும் அவர்களதுமாக சேர்ந்து இருந்தால் அப்ப நாம் அவர்கள் சார்பாக நிறைவேற்றுவேன் ஆக நிறைவேற்றாமல் இருந்துவிடக் கூடாது ஜக்காத் விஷயத்தில் உண்மத்தே முஸ்லிமா முஸ்லிம் சமுதாயம் கவனக்குறைவாக என்கிற காரணம் அது மிகப்பெரிய ஒரு ஒரு இழப்பை அது ஏற்படுத்தும் குறிப்பாக சமுதாயத்தில் ஏழைகள் கடைசி ஏழைகளாகவே வாழ்ந்து வரலிக்கிற சூழ்நிலை உண்டாகும் அல்லாஹருமே வெற்றி பெற்ற மும்மெண்ட்களில் சரியான முறையில் நிறைவேற்றி அவரிடத்திலே பொருத்தத்தையும் நன்மக்கள் என்கிற பெயரையும் பெறக்கூடிய தந்தாக ஆமீன் ஆமீன் ஆரம்பி السلام عليكم ورحمه الله وبركاته